வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது நேற்றுக்கு முடிஞ்சது 3ஆம் தேதி மே மாதம் 2025. இன்றைக்கி விடியற் காலையிலே ரிசல்ட் வந்துடுது, மிட் நைட்டே வந்துருச்சுன்னு சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்தபடி பிஏபி தான் வின் பண்ணியிருக்கு. அதாவது பீப்புள்ஸ் ஆக்ஷன் பார்ட்டி, மக்கள் செயல் கட்சி, அதுதான் இப்போ ஆட்சியில் இருக்குது. கிட்டத்தட்ட 60 வருஷமாக அதுதான் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்குது. அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க திருப்பியும். இது வந்து நமக்கு ஒரு அதிசயமோ ஆச்சரியமோ இல்லை அந்த மாதிரி ஒரு விசேஷமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தோணலை. ஏன்னா இது வந்து ரொம்ப எதிர்பார்த்தது தான். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இந்த 2020 எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் கொஞ்சம் கூடுதல் பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க பிஏபி. அதாவது 2020இல் வந்து அவங்க 61.24% வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து 65.57% வாங்கியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தான் அது. ஸோ மொத்த சீட்டு வந்து 97, அதில் வந்து 87 சீட்டு வந்து பிஏபி வின் பண்ணிடுச்சு. இது 2020இல் 93, அதில் 83 வின் பண்ணிடுச்சு. ஸோ அந்த 10 சீட் இருக்குங்களா, அது வந்து எதிர்கட்சிக்கு போயிடுது. எதிர்கட்சினா ஒரே ஒரு கட்சி தான், ஒர்க்கர்ஸ் பார்ட்டி. அவங்க வந்து 10 சீட்டு வின் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டைமும் அப்படி தான் அந்த 10 சீட் வின் பண்ணாங்க 2020இல். இந்த டைமும் 10 சீட்டு வின் பண்ணியிருக்காங்க. அதாவது அல்ஜுனேட்னு ஒரு கான்ஸ்டியூன்சி இருக்குது. அது வந்து ட்ரெடிஷ்னல்லி அந்த ஆப்போசிஷன் சப்போர்ட்டர்ஸ் தான். ஸோ அங்கே வந்து அவங்க 5 இது ஜிஆர்சி 5 பேர் சேர்ந்து போட்டியிடுறது ஒன்றா, அதில் அவங்க வின் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் நல்ல வித்தியாசத்தோடு வின் பண்ணியிருக்காங்க, பாராட்டணும் அதை. அதுக்கப்புறம் செங்காங்கில் வந்து 4 மெம்பர் ஜிஆர்சி, அங்கேயும் வந்து அவங்க வின் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து கொஞ்சம் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இல்லை, I think 54க்கு 45 அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் தான் வின் பண்ணியிருக்காங்க அவங்க. இருந்தாலும் வந்து அது வெற்றி பெற்றதுக்கு அவங்க ஒரு பாராட்டு சொல்லணும் அவங்களுக்கு. அப்புறம் ஹவுகாங்னு ஒரு சிங்கிள் மெம்பர் கான்ஸ்டியூன்சி இருக்குது, அங்கேயும் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ 5 4 9 1 10. ஸோ சிங்கப்பூரில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 12 பேர் நான் கான்ஸ்டியூன்சி எம்பின்னு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, அதாவது ஆப்போசிஷன்லேருந்து. ஸோ இதில் 10 ஆல்ரெடி அவங்களே வின் பண்ணிட்டாங்க. இன்னும் 2 பேருக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் கான்ஸ்டியூஷன் எம்பி, அது எம்பி, அதாவது குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோத்தவங்க எதிர்கட்சியில். ஸோ அது வந்து நேம் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க இனிமேல் தான். ஸோ நம்ம இப்போ இந்த ரிசல்ட்டை வந்து பார்த்தோம்னாக்க, அதாவது ஒரு கிளாஸ் ரூம் இருக்குங்க, அங்கே வந்து ஒரு ஆள் 90% வாங்குறாரு ஒரு மாணவர். எவ்ரி எக்ஸாம்பிள் அவர் தான் வாங்குறார், 90 92 அந்த ரேஞ்சில். மீதி பேரெல்லாம் ரொம்ப சோட போயிடுறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் மார்க் தான் வாங்குறாங்க, 2 7 9 அந்த மாதிரி. ஒருத்தரே ஒருத்தர் டபுள் டிஜிட் வாங்குறாரு. ஸோ இது வந்து தொடர்ந்து எவ்ரி எக்ஸாம் நடந்துட்டு வருது. அப்போ வந்து அந்த 90 மார்க் வாங்குறவருக்கு கவலையே கிடையாது. ஸோ மிஞ்சி மிஞ்சி போனால் டபுள் டிஜிட் வருவார் அடுத்த மாணவர், 10 தான் வாங்குவார், 15 வாங்குவார், அவ்வளோதான். அதனால் இவருக்கு வந்து எந்த விதமான பயமும் கிடையாது. அந்த மாதிரி தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்குது.
அதாவது நீங்கள் எலெக்ஷன் பொது தேர்தல்னு பார்த்தீங்கன்னா எந்த நாடாக இருந்தாலும் சரி, அது யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரைவல் பார்ட்டிஸ் தான் போட்டி போடும். இந்த பார்ட்டி ஒன்று இருக்கும், அது வந்து நாங்கள் வின் பண்ணால் நாங்கள் பிரைம் மினிஸ்டர் இன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதிர்த்த பார்ட்டி வின் பண்ணிச்சுன்னா நாங்கள் வின் பண்ணால் இந்த ஆள் தான் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலாம், சொல்லாமலும் இருக்கலாம். ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 முக்கியமான விஷயம் வேணுங்க. நீங்கள் தேர்தலில் போட்டியிடும்போது 2 முக்கியமான விஷயம் வேணும். அதான் குறிக்கோள். குறிக்கோள் எந்த காரணத்துக்காக நீங்கள் தேர்தலில் நிற்கிறீங்க ஒரு பார்ட்டி, அது வேணும். ரெண்டாவது வந்து வியூகம். நீங்கள் என்ன வியூகம் அமைக்க போகிறீங்க தேர்தலை சந்திக்கிறதுக்கு தான். ஸோ இப்போ குறிக்கோள் என்னென்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி நாங்கள் வின் பண்ணி ஆட்சிக்கு வரணும், மெஜாரிட்டி வாங்கி நாங்கள் ஆட்சியை பிடிக்கணும், அதுதான் குறிக்கோளாக இருக்க முடியும். நார்மலாக அதுதான் இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து என்ன வியூகம் அமைக்கிறீங்க அது பார்க்கணும். ஸோ இந்த 2 விஷயம் பார்க்கும்போதே எல்லாமே அடிபட்டுருது. இந்த சிங்கப்பூரில் எதிர்கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 சில்லறை கட்சிகள் இருக்குது. அதில் ஒர்க்கர்ஸ் பார்ட்டியும் சிங்கப்பூர் டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு ஒன்று, அது ரெண்டு தான் கொஞ்சம் பாப்புலர். அந்த திரு பிரீத்தம் சிங் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி, அப்புறம் டாக்டர் சீன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் நல்ல பதப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாலிட்டிஷியன். ஆனால் அவரும் தோத்துட்டார் இந்த தடவை. அவர் வந்து சிங்கப்பூர் டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஸோ இவங்க வந்து இப்போது ஒரு குறிக்கோள் வந்து வின் பண்ணி ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா இந்த 10-12 கட்சியும் ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 சீட்டு 18 சீட்டு அவ்வளோதான் அவங்களே வந்து கான்டெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் 15 வின் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், என்ன புண்ணியம்? ஒன்றும் புண்ணியம் கிடையாது. மொத்தம் வந்து 97 சீட்டு, அதில் 49 வின் பண்ணால் தான் மெஜாரிட்டி, நீங்கள் ஆட்சி அமைக்கலாம். நீங்கள் 15 18 வின் பண்ணால் சான்ஸே கிடையாது. அவங்களுக்குள்ள அலையன்ஸும் கிடையாது, எக்ஸப்ட் அந்த PARனு ஒன்று இருக்குது. அது ஒரு 2 சிறிய கட்சிகளோட அலையன்ஸ் வச்சுருக்கு. அதுவும் வந்து மக்களுக்கு வந்து அந்த அளவு அதெல்லாம் தெரியுமா, யார் இந்த கட்சியோட எக்ஸ்பேன்ஷன் எல்லா லெட்டர்ஸ்லையும் இருக்குது. PAR இருக்குது, PDU இருக்குது, RDU இருக்குது, PSP, PPP, இந்த மாதிரி எல்லா ஆல்ஃபபெட்டும் இருக்குது. இந்தந்த ஆல்ஃபபெட்டில் இந்த கட்சிக்காரர் எந்த கட்சியில் இருக்கார், அதெல்லாமே நிறைய பேருக்கு இன்னும் சரியாக விளங்கலை. ஏன்னா அது இன்னும் மனசில் பதியலை. ஊர்பட்ட கட்சி இருந்தால் எப்படி பதியும் அவங்களுக்கு, அந்த மாதிரி இல்லை. அதனால வந்து அவங்க வந்து தோல்வியை சந்திச்சிட்டாங்க. அதாவது பிரைம் மினிஸ்டர் திரு லாரன்ஸ் வாங் அவர் வந்து கடுமையான உழைப்பு உழைச்சிருக்கார். எவ்ரி கான்ஸ்டியூன்சி இன் சிங்கப்பூர் our visit பண்ணியிருக்கார். அவருக்கு எப்போவுமே ஒரு சிரித்த முகம்தான். அவர் பார்த்தீங்கன்னா ஸ்மைலிங் ஃபேஸோடயே இருப்பார். ரொம்ப ஒரு அஃபேபிள் பர்சனாலிட்டின்னு சொல்லலாம் நம்ம. அதனால் அவருடைய தன்மையே வந்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டி தான். எங்கேயுமே நெகட்டிவாக பேச மாட்டார், பாசிட்டிவாக தான் பேசுவார். அதெல்லாம் வந்து அவருக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மக்களிடையே ஒரு அபிமானத்தை வந்து பெற்று கொடுத்துருக்கு. அதனால தான் மக்கள் வந்து விரும்பி அவருக்கு வாக்களிச்சிருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் வந்து அவர் ஃபஸ்ட் டைம் சந்திக்கிறார் as a prime minister. 15th May 2024 தான் அவர் வந்து பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்றார். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகுது. ஸோ இப்போ தான் அவர் first time as a leader of the PAP அவர் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து எலெக்ஷனை சந்திச்சுட்டு மகோன்னதமான வெற்றி பெற்றுட்டார். அதனால் அவருக்கு வந்து இது ஒரு தனிப்பட்ட ஒரு அச்சீவ்மெண்ட் தான் சொல்லலாம் நம்ம. ஸோ குறிக்கோள்லேயே இவங்களுக்கு வந்து ஒன்று ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் குறிக்கோள் இல்லை, வியூகமும் ப்ராப்பராக அமைக்கலை. எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு ஒத்துமையாக இருந்து அலையன்ஸ் வச்சு அந்த மாதிரியும் பண்ணலை. மூணாவது வந்து நீங்கள் முன்னெடுக்கிற பிரச்சனை, மக்கள் பிரச்சனை என்ன? மிஞ்சி மிஞ்சி போனால் எல்லா கட்சிகளும் என்ன சொல்லுதுன்னா, வெளிநாட்டுக்காரங்க நிறையா பேர் வந்துட்டாங்க, சிங்கப்பூரியன்ஸுக்கு வேலை போயிடுது, வேலை கிடைக்கல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து அவங்க சப்ஸ்டான்ஷியேட் பண்ணவே இல்லை. அதாவது சிங்கப்பூரியர்கள் வந்து ஒரு நல்ல படிப்பு படித்து ஒரு டாக்டரேட் வாங்கி இல்லை மாஸ்டர்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். முதல் ப்ரையாரிட்டி சிங்கப்பூரியன்ஸுக்கு தான் வேலை. ஆனால் அவங்க அந்த அளவு படிக்கலை, suppose primary, secondary, A level அதில் முடிச்சிடுறாங்கன்னு வச்சுங்களேன், அவருக்கு வந்து சில வேலைகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா டேட்டா சயின்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து ஏஐ, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி அதுக்கெல்லாம் நிறையா விஷயம் தெரியணும். ரோபோட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது, சைபர் செக்யூரிட்டி இருக்குது, அப்புறம் சஸ்டைனபிலிட்டி இன்ஜினியரிங் இருக்குது, அப்புறம் வந்து லாஜிஸ்டிக்ஸ் இருக்குது, ஈவன் ஹெச்ஆர் கூட இருக்குது. ஹெச்ஆருக்கும் ப்ராப்பராக குவாலிஃபைட் பீப்புள் இன்னும் ரொம்ப பேர் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. அது தவிர இந்த ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது, அப்புறம் பயோமெடிக்கல், பயோடெக்னாலஜி, நேனோ டெக்னாலஜி, இந்த மாதிரி நிறையா ஒரு ஸ்பெஷலைஸ் ஃபீல்டெல்லாம் அவங்க ஆர்டினரி ஆளை போட மாட்டாங்க. ஏன்னா they want somebody with knowledge, with experience, with skill set and all. So அந்த மாதிரி இருக்கும்போது ஃபாரினர்ஸ் தான் தேவைப்படும். ஸோ அவங்க இன்னொரு ஒரு சிறிய தவறு, சிறிய தவறுன்னு பெரிய தவறுன்னு தான் சொல்லலாம். குறிப்பாக அந்த பிஏஆர்னு ஒரு பார்ட்டி இருக்குது, பீப்புள்ஸ் அலையன்ஸ் ஃபார் ரிஃபார்ம் அப்படின்னு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா 2-3 ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க, நாங்கள் வந்தாக்க எஸ் பாஸை ஒழிச்சிருவோம் அப்படின்னு. எஸ் பாஸுங்கிறது என்னென்னா எம்ப்ளாய்மெண்ட் பாஸுக்கும் ஒர்க் பர்மிட்டுக்கும் இடைப்பட்ட நிலை. அதான் is neither a highly qualified professional இல்லை, at the same time is not a construction worker or factory worker, is in between technically qualified man. அதாவது அவர் வந்து டிப்ளமா படிச்சிருக்கலாம், சர்டிஃபிகேட் படிச்சிருக்கலாம், ஏதாவது ஸ்கில்ஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கலி குவாலிஃபைடு மேனுக்கு எஸ் பாஸ்னு ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து அதை பேனிஷ் பண்ணிவிடுவேங்கிறாங்க. பண்ணாக்க அந்த ஆள் நிரப்புறதுக்கு லோக்கலாக ஆள் இருக்காங்களா இல்லையா, அது அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஸ்டாட்டிஸ்டிக்கும் அவங்க கொடுக்கல. அப்புறம் ரெண்டாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் ஒருத்தரை நீங்கள் எடுக்கணுன்னா, வேலைக்கு எடுக்கணுன்னா நீங்கள் முதல்ல எங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ணணும். நான் வந்து சிங்கப்பூரியனை அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணேன், என்னால் முடியல, அதனால தான் நான் எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் ஹோல்டரை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கு தரவாக ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணால் தான் உங்களை எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்க்கு ஃபாரினருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுப்போம் அப்படின்னு இந்த ஆப்போசிஷன் பார்ட்டி சொல்லுது. அதாவது இக்னோரன்ஸ் is பிளிஸ்ம்பாங்க. உங்கள் விஷயமே தெரியலன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து சந்தோஷமாகவே இருக்கலாம்.
ஸோ இப்போ இருக்கிற ரூல் படி, கவர்மெண்ட்டோட ரூல் படி என்னென்னா, எம்ப்ளாய்மெண்ட் பாஸை நீங்கள் அப்ளை பண்ணணுன்னாக்க கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே இருக்குது இந்த ரூல். நீங்கள் வந்து ஜாப்ஸ் பேங்க்னு ஒன்று வச்சுருக்காங்க வெப்சைட்டு. அதில் வந்து உங்களுடைய வேலை காலியிடம் இருக்குல்ல, என்ன வேலை, என்ன சம்பளம், என்னென்ன டியூட்டிஸு அப்படிங்கிறத நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணணும். 28 நாள் அதை நீங்கள் வச்சுக்கணும். வச்சுன்ட்டு 29வது நாள் தான் நீங்கள் வந்து அந்த ஃபாரினருக்கு எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அப்ளை பண்ணலாம். அது கூட சிம்பிளாக பண்ண முடியாது. நீங்கள் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தீங்க இல்லையா, அதில் எவ்வளோ பேர் சிங்கப்பூரியன்ஸ் அப்ளை பண்ணாங்க, அதில் எவ்வளோ பேரை நீங்கள் இன்டர்வியூக்கு கூப்பிட்டீங்க, அதில் எவ்வளோ பேரை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்க, ரிஜெக்ட் பண்ணால் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணீங்க, அவர் ஃபாரினர்கிட்ட இருக்கிற விஷயம் இவர்கிட்ட இல்லாமல் இருந்ததுன்னா அது என்ன காரணம், என்ன இல்லை இவர்கிட்ட அப்படிங்கிறத வந்து நீங்கள் விலாவாரியாக சொல்லணும். அந்த மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் தான் நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அப்ளை பண்ண முடியும். அதனால் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுவேங்கிறாங்க. இது எப்படி அவங்க நியூஸ் எல்லாம் படிக்கலையா இல்லை வெப்சைட்லாம் பார்க்கலையான்னு தெரில. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா பார்ட்டிஸுமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஃபாரினர் வர்றதை தடுத்துருவோம், எஸ் பாஸை கேன்சல் பண்ணுறோம், எம்ப்ளாய்மெண்ட் பாஸை கேன்சல், இந்த மாதிரி நிறையா சொல்கிறாங்க. அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கான்ஸ்டியூன்சியில் வின் பண்ணி ஒரு எம்பியாக வந்தீங்கன்னா பண்ண முடியாது. ஏன்னா it's a national policy, government policy, the ministry of man power. அதில் minister of man power incharge இருப்பார். அவருடைய தலைமையில் இந்த மாதிரி இப்போ பாலிசிஸ்க்கெல்லாம் அவங்க வந்து வகுக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு கான்ஸ்டியூன்சியில் ஹவுகாங்கில் வின் பண்ணிவிட்டு இனிமேல் இது எஸ்பாஸ் எல்லாம் கேன்சல்டு, இனிமேல் ஃபாரினர்ஸ் வந்து வீடு வாங்க முடியாது பிஆரில் இருக்கிறவங்க, அந்த மாதிரிலாம் போட முடியாது. ஏன்னா it requires ஒரு லெஜிஸ்லேஷன் வேணும். அதுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போடணும். Only the ruling party can do. இவங்க எந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே அதுவே வந்து தவறு. ஏன்னா அவங்களுக்கு பவர் கிடையாது அது பண்ணுறது. At the most they can only appeal to the government. நீங்கள் வந்து ஃபாரினர் கொண்டுறதை ஸ்டாப் பண்ணுங்கள், எஸ்பாஸ் அபாலிஷ் பண்ணுங்கள், பிஆர் வந்து வீடு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ணலாம், அவ்வளோதான். It is not for the government to take it. So அதனால் இந்த மாதிரி சொல்கிறது, அதுவும் மக்களும் வந்து இதை ஒரு கேள்வியே கேட்க மாட்டேன். எப்படி சார் நீங்கள் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் வின் பண்ணி போகிறீங்க, நீங்கள் எப்படி பண்ணுவீங்க இந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாம், முடியாது அப்படின்னு யாரும் திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது எதுக்குன்னா அவங்க ஒரு இமோட்டிவாக ஒரு இது ஆயிட்டாங்க, இமோஷ்னலி அவங்க வந்து பிளாக்மெயில் ஆயிட்டாங்க. அதனால இவங்க சொல்கிறலாம், ஐயோ வெளிநாட்டுக்காரர் வந்துடுறான், என் வாழ்க்கை போச்சு, என்னோடய வேலை போச்சு அப்படிங்கிற ஒரு டெண்டன்சிக்கு போயிடுறாங்க. அவங்க தீர்க்கமாக சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுற வரைக்கும் இது வந்து எந்த விதத்துலேயும் வந்து நல்லது பயக்காது யாருக்குமே. ஏன்னா வெளிநாட்டுக்காரங்க இல்லைனாக்க சிங்கப்பூர் கொஞ்சம் ஸ்தம்பித்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டவங்க சிங்கப்பூரர்களில் 26 லட்சம் பேர் தான் எலிஜிபிள் டு ஓட். ஸோ சிங்கப்பூரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சத்துக்கு கம்மியாக தான் இருக்கும், 30 லட்சத்துக்கு கம்மியாக தான் இருக்கும், 3 மில்லியனுக்கு. ஸோ அதில் எலிஜிபிள் ஓட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 26 லட்சம் தான்.
ஸோ மீதி பூரா 6 மில்லியன் பாப்புலேஷன் இருக்குன்னா மீதி 3 பாயிண்ட் சம்திங் வந்து எல்லாமே ஃபாரினர்ஸ் தான். இல்லை பிஆராக இருக்கலாம், இபி ஹோல்டர்ஸாக இருக்கலாம், ஒர்க் பர்மிட் ஹோல்டர்ஸாக இருக்கலாம், எஸ்பாஸ் ஹோல்டர்ஸாக இருக்கலாம், எல்லா விதமான ஃபாரினர்ஸும் இருக்கலாம். அதனால் it's not so easy to disturb this structure by any person. அதனால் இப்போ எதிர்கட்சிகள்லாம் இதே ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், வர்ற வர்ற எலெக்ஷன்ஸ்லலாம், ஃப்யூச்சர் எலெக்ஷன்ஸ்லாம் பிஏபி கவலையே பட வேண்டாம். இன்னொரு 20 இயர்ஸுக்கு வந்து அதுக்கு பயமே வேணாம். ஏன்னா அவங்க வந்து வின் பண்ண போகிறதில்ல. ஆப்போசிஷன் வந்து they don't have any alliance. சரி, நாங்கள் வந்து 49க்கு மேலே வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான அந்த வாய்ப்பே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ போட்டியே போடலை அவங்க. அதனால் இப்போ அவங்க ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணணுன்னா அவங்க உட்காந்து சிந்திக்கணும். இன்னும் 5 இயர்ஸ் இருக்குது அடுத்த எலெக்ஷனுக்கு, சிந்திக்கணும். முதல்ல சிந்திச்சுட்டு எது ஏதாவது அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறீங்களா, அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணால் இன்னார் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு நீங்கள் அனௌன்ஸ் பண்ண முடியுமா? உங்களால் ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து எல்லாருக்கும் பொதுவான பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு உங்களால் ஏற்றுக்க முடியுமா? இந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லணும், அவங்க பப்ளிக்கு சொல்லணும். அப்போ தான் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். அட் the same time ஒன்று பாராட்ட வேண்டிய விஷயம் சிங்கப்பூரில் இருக்குது. அதாவது ஆப்போசிஷன் வந்து வைப் அவுட் ஆகிட்டா கூட அவங்க யாருமே வந்து ஒரு தவறான ஒரு சார்ஜஸை வந்து ஃபைல் பண்ணல கவர்மெண்ட் மேலே. அவன் வந்து ஃப்ராடு பண்ணிட்டான், பொய் வாக்கு போட்டான், வாக்கு போட்டியை வந்து இது பண்ணிட்டான், எக்ஸ்ட்ரா வாக்காளர்கள் சேர்த்துட்டான், இந்த மாதிரிலாம் யாருமே பண்ணல. அது ரொம்ப ரொம்ப ஒரு உத்தமமான குணம். தோல்வியில் கூட அவங்க வந்து ஒரு தலை சிறந்த ஒரு வீரர்களாக இருக்காங்க. தோல்வி ஒரு பக்கம், வெற்றி தோல்வி அது வேறு விஷயம். ஆனால் அந்த தோல்வி வந்தால் கூட நம்மளுடைய ஒரு நிலைத்தன்மையை, நம்மளுடைய ஒரு நியாயத்தன்மையை வந்து இழக்கக்கூடாது. இதே ஒவ்வொரு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அங்கே எலக்ட்ரானிக் வெண்டிங் மிஷின் வச்சுருப்பான். நான் தோத்தாக்க என்னோட அந்த எலக்ட்ரானிக் வெண்டிங் மிஷின் குளறுபடி பண்ணிட்டேன், நான் ஜெயிச்சா இவிஎம் நல்லா வேலை செய்யுது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அவங்க ஒவ்வொருத்தரும். இது கொஞ்சம் ஒரு ஒரு மனசாட்சி இருக்கணும். அதாவது அவங்க நெஞ்சை தொட்டு சொல்லணும். ஏன்டா இந்த ஸ்டேட்டில் அந்த ஸ்டேட்டில் இந்த கான்ஸ்டியூன்சியில் நம்ம வின் பண்ணியிருக்கோம், அங்கேயும் இவிஎம் தான் யூஸ் பண்ணாங்க, நம்ம வந்து அதை பற்றி நம்ம ஒன்றுமே சொல்லலை. ஆனால் அந்த ஸ்டேட்டில் அந்த ஸ்டேட்டில் இந்த ஸ்டேட்டில் தோற்றுருக்கோம், அங்கே மாத்திரம் இவிஎம் கோளாறுன்னு சொல்கிறோமே. அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்க ஆள் அப்படிங்கிறது, அந்த மாதிரி சார்ஜஸ் எல்லாம் இங்கே வரவே வராது. ஏன்னா அந்த அளவு ஒரு நாகரிகம் இருக்குது சிங்கப்பூர் பாலிட்டிக்ஸில். யாருமே அந்த அளவு தரம் தாழ்ந்து போய் ரிட்டர்னிங் ஆஃபீஸரும் ஆள் ஏதோ கோல்மால் பண்ணிட்டான் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் நீங்கள் கனவுல கூட பார்க்க முடியாது. அதெல்லாம் அதனால தான் சிங்கப்பூர் வந்து இன்றைக்கும் ஒன் ஆஃப் the top கண்ட்ரீஸாக இருக்குது வேர்ல்ட்லேயே.
அதனால் இப்போ வந்து இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு லெசன் தான். அதாவது இதுலேருந்து என்னென்ன பாடம் கற்றுக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு பார்ட்டியும் திங்க் பண்ணணும். அட் the same time இப்போ வந்து ஆளுங்கட்சிக்கும் வந்து ஓரளவு ஒரு 10 எதிர்கட்சி ஆட்கள் இருக்காங்கங்கிற ஒரு இருக்கும். அஃப்கோர்ஸ் லாஸ்ட் எலெக்ஷனே அப்படி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அவங்க வந்து அதை மனசில் கொண்டுட்டு மக்களுக்கான என்ன இவங்க சஜஷன் கொடுக்குறாங்க அதை வந்து பரிசீலனை பண்ணணும். பண்ணிவிட்டு இது நல்லதா கெட்டதா, மக்களுக்கு இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க வந்து பாலிசிஸை வந்து எழுதணும். அந்த மாதிரி பண்ணால் தான் எல்லாருக்குமே நல்லது, ஜனநாயகத்துக்கும் நல்லது. அதான் நம்ம சொல்ல வருமோ. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.